Welcome to all in one Nandhini channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன விஷயம்லாம் பண்ணக்கூடாது, என்னென்ன விஷயம்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம அம்மனுக்காக இருக்கட்டும் எல்லா தெய்வங்களுக்குமே வந்து ரொம்ப சிறப்பு பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள் எல்லாமே செய்வோம். அதுவும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜைகளுக்கு மற்ற நாட்களை விட பலன்கள் ரெட்டிப்பாக இருக்குங்க. அப்போது நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து செய்யறதுனாலையும் தவிர்க்கிறதுனாலையும் நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் விடுபட முடியுங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாதங்கள்லேயே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த ஆடி மாதத்தை தான் வந்து நம்ம பார்க்குறோம். ஆன்மீகத்திற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதம் நாளை பிறக்குதுங்க. ஆடி மாதம் பிறந்து விட்டாலே கோயில்களில் விழா கோலமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றுறது, சிறப்பு வழிபாடுகளை எல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். இந்த நிலையில் ஆடி மாதத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத நம்ம குழப்பமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு தெளிவை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லைங்க. இப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் என்ன விஷயம்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடி மாதத்தில் சுப காரியங்களை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக செய்யலாங்க. திருமணத்தை தவிர பிற சுப காரியங்களை வந்து ஆடி மாதத்தில் செய்யலாம். ஆடி மாதத்தில் வீடு, நிலம் சார்ந்த விஷயங்களை தாராளமாக வந்து வாங்கலாம், செய்யலாம். அதே மாதிரி ஆடி மாதம் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவதனால தாராளமாக ஆடி மாதத்தில் கிரகப்பிரவேசம், வேறு வீடு குடியேறுதல், புதிய நிலம் மற்றும் வீடு வாங்குதல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். வீடு குடியேறுதல் அப்படின்னா என்ன? நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருந்து ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து பண்ணலாம். இது வந்து எப்போ வந்து நீங்கள் மெயினாக பண்ணலான்னா இந்த ஆடி வந்து 18 முடிஞ்சதுக்கப்புறம் இதை பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதங்களில் தான் வாஸ்து பூஜை, வீடு கிரகப்பிரவேசம், சுப நிகழ்ச்சிகள்லாம் செய்யக்கூடாது. ஆனாலும் பெரும்பாலானவங்க ஆடி மாதங்களில் புதுமனை புகு விழா வந்து செய்கிறத வந்து தவிர்த்துடுறாங்க இல்லைங்களா? ஆடி மாதத்தில் புதிதாக வந்து வீடு வாங்கினாலோ இல்லைன்னா நிலம் வாங்கினாலோ முன்பணம் அளிக்கலாம். அதெல்லாம் வந்து தப்பே கிடையாது.
ஆடி 18ஆம் நாளில் நிலம் தொடர்பான எந்த ஒரு விஷயத்தையும் தாராளமாக செய்யலாங்க. அதே மாதிரி ஆடிப்பெருக்கு நன்னாளில் தாலி பிரித்து கோர்த்து போடுறது வழக்கம், அதை தாராளமாக செய்யலாம். ஆடி மாதத்தை பொறுத்தவரை கோயில்களில் நேர்த்தி கடன், வழிபாடு இதெல்லாம் பக்தர்கள் செய்யலாம். ஆடிப்பெருக்கு நன்னாளில் புது வீடு வாங்க இல்லைன்னா நிலம் வாங்க முன்பணம் தாராளமாக கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்க, என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தில் திருமண நிகழ்ச்சிகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு பெண் பார்க்க போகிறதோ அல்லது அது சம்மந்தமாக பேசுகிறது அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆடி மாதத்தில் திருமணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏராளமான காரணங்களும் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதம் திருமணம் செஞ்சாங்க அப்படின்னா தம்பதிகளுக்கு வெயில் அதிகமாக இருக்கும் சித்திரையில் தான் குழந்தை பிறக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் திருமணத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி விவசாயிகள் கிட்ட ஆடி மாதத்தில் தங்கக்கிட்ட இருந்த பணத்தை விவசாயத்திற்கு செலவு செய்திருப்பாங்க அப்படிங்கிறதுனால அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு பணமே இருக்காது. அதனால தான் ஆடி மாதம் திருமணத்தை தவிர்க்க வேண்டிய சூழல் உருவானது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக விவசாயம்தான். நம்ம விவசாயத்தை நம்பி தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் சம்பளத்துக்கு கூலிக்கு இருக்கிறது அல்லது அவங்களுடைய நிலத்திலே விவசாயம் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அப்போது இந்த சமயத்தில் நம்ம அந்த விவசாயத்துக்கு போடும்போது மற்றபடி நம்ம கையில் பணம் இருக்காது. அதாவது தொழிலுக்குன்னு போடும்போது தனிப்பட்ட முறையில் பணம் இருக்காது இல்லைங்களா? அதனால தான் என்ன சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் ரெண்டையுமே செய்ய முடியாது. அதனால அந்த திருமணத்தை அந்த மாதத்தில் வைக்காமல், இப்போது திருமணம் எந்த மாதத்தில் வேணாலும் நம்ம வைக்க முடியும். ஆனால் விவசாயம் பண்ணுறதுங்கிறது அப்படி பண்ணக்கூடாது, பண்ண முடியாது இல்லைங்களா? அது இயற்கையோடு சம்மந்தப்பட்டது. அதை அந்த இயற்கையோடு ஒன்று செய்யும்போது தான் நல்ல விளைச்சல் ஏற்படும், நம்ம லாபத்தையும் எடுக்க முடியும். அதனால தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மறைபொருளாக நம்ம இதை விளக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஆடி மாதம் எந்த மாதிரி திருமணம் செய்யக்கூடாதோ அதே போல் ஆடி மாதத்தில் அரைகுறையாக கட்டி உள்ள வீட்டுக்கு புதிதாக குடியேறவோ கிரகப்பிரவேசம் செய்யவோ கூடாதுங்க. இப்போ கட்டி பாதி கட்டி முடிச்சிட்டோம், இந்த ஆடி மாதத்தில் தான் கட்டி மீதி முடிக்க போகிறோம், கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த மாதிரி புது வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டால் போகக்கூடாது. இதே வாடகை வீடு அப்படின்னாலுமே நம்ம இந்த ஆடி பெருக்கு, இந்த ஆடி 18 முடியுது இல்லைங்களா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா வீடு குடி போகலாம்.
அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் இருமணங்கள் இணையும் திருமணம் மட்டும் இல்லாமல் நிச்சயதார்த்தமுமே நடக்கவே கூடாது. அதே மாதிரி இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்குமே இடமாற்றம் செய்கிறத தவிர்க்கணும் அப்படிங்கிறதும், ஆடி மாதத்தில் புது வீடு குடி போகுதல், கிரகப்பிரவேசம் போதெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் வாடகைக்கு போகிறீங்க அப்படின்னா வேறு வழியே இல்லை, இந்த மாதம் நான் காலி பண்ணி தாங்க ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 18 ஆடி 18 முடிஞ்சதுக்கப்புறம் காலி பண்ணலாம், தவறில்லை. அதே மாதிரி ஆடி மாதத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. அந்த மாதத்தில் வருது அப்படின்னா அந்த மாதத்தை தவிர்த்து இல்லை ஆடி 18 அந்த இதுக்கு மேலே நீங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து பண்ணலாம். ஆடி மாதத்தில் திருமணத்துக்கு பெண் பார்க்க செல்வதை தவிர்க்கணும். நீங்கள் வந்து ஜாதகம் கொடுக்கலாம், வாங்கலாம், ஜாதகம் பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாமா ஒழிஞ்சு பெண் பார்க்க போகிறது அல்லது வந்து நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது அதெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த ஆடி மாதம் வந்து குழந்தைங்களுக்கு முதல் முதலாக வந்து மொட்டை அடிக்கக்கூடாது. இப்போ வந்து அந்த குழந்தைக்கு ஆல்ரெடி நிறைய மொட்டை அடிச்சிருக்கீங்க, ஆடி மாதத்தில் அம்மனுக்கு வேண்டியிருக்கேன், நான் இந்த மாதத்தில் மொட்டை அடிக்கிறேன்னா நீங்கள் அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து பிறந்த குழந்த அந்த அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வயசில் மொட்டை அடிப்பாங்க, மொதல் மொட்டை அடிக்கிறது அதெல்லாம் அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இது தவிர ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம். அம்மன் ஆலயம் உட்பட பல கோயில்களுக்கு நேரில் போய் வழிபடுவது மிகுந்த பலனை அளிக்குங்க. இந்த மாதிரி ஆடி மாதத்தில் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அது மாதிரி நீங்கள் வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் பெற நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.